ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கான ப்ரமோவுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணிடுங்க. வீரா வந்து வீட்டுக்கு போகலான்னு சொல்லி பேக்கை எடுத்துக்கிட்டு ஆட்டோவில் எடுத்து வைக்கிறதுக்காக கிளம்பி வராங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து கேட்குறாரு, எங்கே போகிற, சவாரி ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவுமே பேசாமல் பேக்கை கொண்டு போய் ஆட்டோவில் வைக்கிறாங்க. இந்த பக்கம் அவங்க அம்மாவும் பிருந்தாவும் ஏதோ கோச்சிட்டு போகிறா போல இருக்கு, என்னென்னு கேளுங்க தம்பி அப்படின்னு சொல்லவும், ஏ வீரா எங்கே போகிறேன்னு கேட்டு வந்து ஆட்டோவில் உக்காரு அப்படின்னு வீரா சொல்கிறாங்க. உடனே வந்து மாறன் வந்து பிருந்தாட்ட சொல்கிறாங்க, ஏ உன்னை தான் கூப்பிட்றா பாரு, சவாரி உனக்கு ஆட்டோ வைக்கிறேன்னு ஏதாவது ஓட்ட கற்றுக் கொடுக்க போகிறா போல இருக்கு, போய் உக்காரு அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை தான் கூப்பிட்டேன் அப்படின்னு மாறனை கூப்பிடுறாங்க. என்னையா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் போய் உட்காடுறாங்க. ஆட்டோவை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. போய் ஒரு பூக்கடையில் போய் நிறுத்துறாங்க ஆட்டோவை. வீரா கீழே இறங்கி போய் ரெண்டு மாலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களும் மாலையை கொடுக்குறாங்க. இப்போ ஆளுக்கு ஒரு மாலையை எடுத்துக்கிறாங்க. மாறன் வந்து வீரா கழுத்தில் அந்த மாலையை போட போகிறாங்க. ஏ என்ன பண்ணுற, உன் கழுத்தில் நீயே போட்டுக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் கழுத்துலேயும் அவங்கவுங்க மாலையை போட்டுட்டு திரும்ப ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு போகிறாங்க. ராமச்சந்திரன் வீட்டுக்கு போகிறாங்க. அங்கன்னு பார்த்து கார்த்தி வந்து இவங்களை ஆட்டோவில் இறங்குறத பார்த்துட்டு, நம்ம வந்து வீட்டில் போய் கையெழுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை, அவங்களே இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வக்கீலு, ராமச்சந்திரன், கண்மணி எல்லாருமே வந்து அதிர்ச்சியாகி வந்து வெளில வந்து பார்க்குறாங்க. வீராவும் மாறனும் மாலையும் கழுத்துமா இருக்கிறாங்க. இதை பார்த்த வக்கீல் வந்து, இவங்க ரெண்டு பேருக்கு தான் நீங்கள் டைவர்ஸ் நோட்டீஸ் கேட்டிங்களா, இவங்க வந்து டைவர்ஸ் பண்ணுற மாதிரி தெரியலையே, இவங்க இருக்கிறத பார்த்தா மாலையும் கழுத்துமா வந்திருக்காங்க, டைவர்ஸ்க்கு அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாலையும் கழுத்துமா வெளில நிற்கிறாங்க. இதை பார்த்த கண்மணி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இதோட வந்து ப்ரொமோ முடியுது. என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.